UTK channel சார்பாக உலகத்தமிழனின் குரல் திருவாரூர் கோகிதா பேசுகிறேன். இன்னைக்கு ஒரு நகைச்சுவை கதையை கேட்டுட்டு நாம் கதைக்கலாம் வாங்க. ஒரு ரிசப்ஷன் நடக்குது. அந்த ரிசப்ஷன் யாருக்கு அப்படின்னா, ஒரு பெரிய காட்டில் உள்ள ஒரு பெரிய புலி கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதனுடைய ரிசப்ஷன் நடக்குது. நிறைய விருந்தாடிங்க வராங்க. அதாவது முயல் குட்டியிலிருந்து பெரிய பெரிய காட்டெருமையிலேருந்து எல்லாரும் வராங்க. எல்லாரும் போய் அந்த புலிக்கிட்டே நிற்கிறதுக்கு பயப்படுறாங்க. ஆனால் ஒரே ஒரு பூனை என்ன பண்ணுது, போய் போசெல்லாம் மாற்றி மாற்றி கொடுக்குது, கையை குலுக்குது. இந்த புலிக்கு ஒரே கோபமாக தாங்கலை, என்ன ஒரு சாதாரண பூனை இது வந்து நம்ம கூட கை கொடுக்குறதான்னு கோவப்படுது, அப்படியே போய் சீருது. அப்போ அந்த பூனை சொல்லுதான் அந்த புலியோட காதில் போய், இங்கே பாரு, கல்யாணத்துக்கு முன்னாடி நானும் புலியாக தான் இருந்தேன் அப்படின்னு ஓடி போயிடுவான். இது ஒரு நகைச்சுவை கதை. அதாவது திருமணமானவொடனே எவ்வளோ பெரிய புலியாக இருந்தாலும் பூனையாக மாறணுங்கிறதுக்காக கதை. ஆனால் உண்மையில் நாம் நிறைய விஷயங்களில் வந்து மாறிடுறோம். அதாவது பெண்கள் வந்து திருமணத்துக்கு முன்பு இருக்கிற வாழ்க்கையும் கணவன் வீட்டில் போயிருக்கிற வாழ்க்கையும் வேறு வேறையாக இருக்குது. இல்லை ஆண்களை பொறுத்த வரைக்கும் திருமணத்துக்கு முன்னாடி இருக்கிற வாழ்க்கையும் திருமணத்துக்கு அப்புறம் இருக்கிற வாழ்க்கையும் நிறைய மாறுதல்களை சந்திக்கிறாங்க. நிறைய நேரங்களில் கனவுகளையெல்லாம் நிஜம்னு நினச்சி மகிழ்ச்சியாக இருக்கிறதும், பல நேரங்களில் நிஜங்களை உண்மையை வந்து கனவுன்னு நினச்சி மறப்பது தான் நம்ம வாழ்க்கையாக இருக்குது. எப்போவுமே சரி, நாம் யாரும் நம்மளை புரிஞ்சுக்கிறதுக்கே ரொம்ப வருஷங்கள் ஆகுது. எப்போவுமே சொல்லுவேன், நான் இன்றைக்கி தான் ஏமாந்து போனேன், இல்லை என்னை வந்து இந்த மாதிரி ஒரு நண்பர் நினச்சிட்டு இருந்தேன், அவர் நண்பராக இல்லை. இந்த மாதிரி இதை வந்து ஒரு 18 வயசில் தான் சொல்லுவோன்னு இல்லை, 28 வயசில் தான் சொல்லுவோன்னு இல்லை, 78 வயசுலேயும் இதே தான். நாம் யாருன்னு எல்லாரும் நம்மளை என்ன பற்றி நினைக்கிறாங்களோ அப்படிங்கிற நினைவுகளே நம்மளை என்ன ஆகுதுன்னா, நிறைய நாட்களில் நம்மளுடைய ஐடென்டிட்டியை காமிக்க முடியாமல் இருந்துருது. உன்னோட கனவு பெருசாக இருக்கும்போது அந்த கனவை நனவாக்கணும்னா உன்னுடைய உழைப்பும் பெருசாக இருக்கணும். அதாவது நீ வந்து மாறலாம், ஆனால் அந்த மாற்றம் எப்படி இருக்கணும்னா உன்னுடைய வளர்ச்சியாக இருக்கணுமே தவிர உன்னுடைய தளர்ச்சியாக இருக்கக்கூடாது. நீ முன்னாடி இருந்த நிலைமையை விட இப்போ உள்ள நிலைமை எப்படி இருக்கணும், உயர்வாக இருக்கணும், தாழ்ந்து போய் இருக்கக்கூடாது.
மாற்றங்கள் மட்டும்தான் மாறாதது. அதனால் பிறருடைய மாற்றங்கள் எப்போவுமே உங்களை பலமிழக்க செய்யாது. அதாவது நேற்றைய வரைக்கும் ஒரு ஃப்ரெண்டு நம்மளோட பேசிகிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி நம்ம பேசலைன்னா அவங்களுக்கு இன்னொரு ஃப்ரெண்டு கிடச்சிருப்பாங்க, இல்லை நிறைய பணம் வந்திருக்கும், இல்லை நிறைய வேலை இருக்கும். அப்படியே மனசை துடியாக தொடச்சிருவோம். ஐயோ, நீ என்னோடய ஃப்ரெண்டு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாச்சே, இவ்வளோ நல்லா பழகிட்டு இருந்தாங்களே, இப்போ பேசலேன்னு. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. வாழ்க்கையில் மாற்றம்ங்கிறது ஒவ்வொரு ஸ்டேஜும் நடந்துகிட்டே தான் இருக்கும். உன்னுடைய நண்பராக இருக்கிறவங்க நாளைக்கு இன்னொருத்தருடைய நண்பராக இருக்கலாம். அவருக்கு நிறைய வேலைகள் இருக்கான். அதற்காக உன்னுடைய பலத்தை நீ வந்து குறைவாக மதிப்பிட்டு ஒரு ஒரு நொடியையும் வீணாக்கக்கூடாது. உன்னோட தேடல்களும் எதிர்பார்ப்பும் நியாயமாக இருந்தால் அதுவே உன்னை தேடி வந்து சேர்ந்துரும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாக நம்ம மாறிடுவோம். அதாவது நம்ம வாழ்க்கையில் வந்து பெரிய ஆளாக நினைக்கணும், நாம் வந்து நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறத விட நம்ம மனுஷனாக இருக்கணும் அப்படின்னு நினச்சாலே எல்லாமே சேர்ந்து வந்துடும். நீங்கள் இறைவன்கிட்டையோ இயற்கைகிட்டையோ கேட்கும் போதே நான் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு கேட்டாலே எல்லா விதமான சகல சௌபாகியங்களும் உங்களை வந்து சேர்ந்துடும். எனக்கு பணம் வேணும், எனக்கு நிறைய பேர் வேணும், எனக்கு புகழ் வேணும் அப்படிலாம் கேட்காம மனசில் சந்தோஷமும் நிம்மதியும் வேணும்னு கேளுங்க. நேரம் அப்படிங்கிறது வெறும் நொடியை மட்டும் கடக்கிறது இல்லை. அந்த நேரத்தில் நீங்கள் என்ன சாதிச்சிருக்கீங்க அப்படிங்கிறது தான். உங்களோட போட்டி போடுறதுக்கு உங்களால் மட்டும்தான் முடியும். அந்த சாதனைகள்லாம் செய்கிறதுக்கு உங்களால் முடியும். இது என்னால் முடியாது, என்னால் படிக்க முடியுமா, என்னால் பெரிய வேலைக்கு போக முடியுமா, இல்லை நான் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் ஆக முடியுமா அப்படின்னு உங்கள் மேலே நீங்கள் சந்தேகம் வைக்க தேவையே இல்லை. நீங்கள் எதுவாக மாற வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதுவாக மாறுவீர்கள். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு அதை அள்ளித்தரும். கடிகாரம் இருக்குல்ல, காத்து இருக்கும்போது ரொம்ப மெதுவாக போகும். ரொம்ப தாமதமாகும் போது என்னாகும், வேகமாக ஓடும். சில நேரங்களில் இந்த கடிகாரம் வந்து ரொம்ப நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது அப்படியே ஓடுறதே தெரியாது நேரம். ஆனால் அதே சோகமாக இருக்கும் பொழுது அந்த நேரம் போகவே போகாது. அப்போ இந்த நேரங்கிறது அந்த மணியை மட்டும் சார்ந்ததல்ல, உங்கள் மனசையும் சார்ந்தது தான். அதனால் அந்த கடிகாரம் ஒரு ஒரு வினாடியும் உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான விஷயங்கள். இந்த நேரம், இந்த நொடி, இந்த கழிஞ்சு போன நொடி வந்து உங்களுக்கு திரும்ப கிடைக்காது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அந்த நேரத்தில் நாளைக்கு நம்ம என்ன சாதனையாளர் ஆகணுமோ அதற்கான உழைப்பை இன்னைக்கு போடணும். தன்னம்பிக்கை இருக்கணும், முயற்சி இருக்கணும், உழைப்பு இருக்கணும். இது எல்லாமே இருந்துச்சுன்னா உங்களை வெற்றி கொள்றதுக்கு இந்த உலகத்திலேயே யாருமே இருக்க முடியாது. நேற்றைய பொழுதை தேடுபவன், நாளைய பொழுதை எதிர்பார்ப்பவன் இன்றைய பொழுதை தொலைத்து விடுகிறான். இதுதான் நிஜம்.
அதாவது நேத்திக்கு நடந்தது இன்னைக்கு திரும்ப வராது. நம்ம வாழ்க்கையில் அது எந்த சுக நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரிதான், இல்லை துக்க நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரிதான், ஒரு தடவை நடந்து முடிஞ்ச செயல் திரும்பவ அதை மாற்ற முடியாது. கடந்து போன நிமிடங்கள் கடந்து போனவையே. அதையே நினச்சிக்கிட்டு நான் வந்து இந்த தேர்வில் நான் இதை வந்து ஜெயிக்கலையே, இந்த வேலை எனக்கு கிடைக்கலையே, நான் இந்த மாதிரி தோத்துட்டேனே அப்படின்னு புலம்புறதையும் துக்கப்படுறதையும் நிறுத்திடுங்க. நாளைக்கு நான் வந்து பெரிய கோடீஸ்வரன் ஆகிடுவேன், நாளைக்கு நான் பெரிய ஐஏஎஸ் ஆகிடுவேன், இந்த ஊருக்கே கலெக்டராக வருவேன். அதே மாதிரி அந்த எதிர்பார்ப்புகள் இருக்குல்ல, அதையும் தகுதிக்கு மீறி வைக்காதீங்க. கனவு காணுங்கள், ஆனால் அந்த கனவு வந்து தகுதிக்கு மீறியதாக இருக்கக்கூடாது. அப்போ தான் வாழ்க்கையில் உங்களை ஜெயிக்க முடியும். நேத்திய நிகழ்ச்சிகளை நினச்சி வேதனைப்பட்டு நாளைக்கு இப்படி தான் இருக்கணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா இன்னைய வாழ்க்கையை தொலைச்சிருவீங்க. அதனால் ஒவ்வொரு நிமிடமும் இந்த நிமிடத்தை சுகமாக அனுபவியுங்கள், நல்ல உழையுங்கள், முயற்சி செய்யுங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள்.